அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 12/12/2024 குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. சூரிய உதயம் 6:20. சூரிய லக்னம் விருச்சகம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, கடினமான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். நீங்கள் இதில் முழு ஆற்றலை செலுத்த வேண்டியிருக்கும். பொழுதுபோக்கிற்கென சிறிது நேரம் ஒதுக்க வேண்டியிருக்கும். நீங்கள் இன்று அமைதியாக இருக்க வேண்டும். கூடுதல் பொறுப்புகள் மேற்கொள்ள வேண்டிய கட்டாயம் காணப்படும். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். மேலும் உங்களுடைய பணிகளை கவனமாக கையாள வேண்டியிருக்கும். உங்கள் துணையிடத்தில் பேசும்போது உங்களுடைய பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும் வகையில் கவனமற்ற வார்த்தைகளை நீங்கள் பேச வாய்ப்புள்ளதால் கவனமாக இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களின் அஜாக்கிரதை காரணமாக இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. தொடைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குளிர்பானங்களை அருந்துவதை தவிர்க்க வேணும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் அசௌகரியமாக உணர்வீங்க. இனிமையான வார்த்தைகள் மூலம் நீங்கள் பலனடைவீங்க. இதனால் சிறந்த நம்பிக்கை காணப்படும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க நீங்கள் சாத்தியமாகலாம். நீங்கள் உங்கள் மன உறுதியால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் நேர்மையான நம்பிக்கையான உறவு கொண்டிருப்பீங்க. இன்று மிகுந்த மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும். நிதியில ஸ்திரத்தன்மை காணப்படும். சொத்து அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. முக்கிய முதலீடுகளில் பங்கு கொள்வதன் மூலம் லாபம் பெறலாம். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்களின் ஆற்றலை நீங்கள் சிறப்பாக பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய மனதில் தெளிவு காணப்படும். உங்களுடைய செயல்களை திறமையாக நீங்கள் ஆற்றுவீங்க. பொருத்தமான செயல்களை நீங்கள் செய்து உங்களுடைய நிதி நிலையை நீங்கள் மேம்படுத்த முடியும். வார்த்தைகள் உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. பணியிடத்தில் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். கடின உழைப்பிற்கான பதிவு உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வீங்க. குடும்ப வளர்ச்சி பற்றிய ஆலோசனையை நடத்துவீங்க. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. லாபம் தரும் முதலீட்டிற்கான பயனுள்ள திட்டங்களை நீங்கள் பங்கு கொள்வது இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தன்னம்பிக்கையான அணுகுமுறை காரணமாக சிறந்த ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, பதட்டமான சூழ்நிலைகள் காணப்படும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வதன் மூலம் அமைதியை உணர்வீங்க.
கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். இரவில் தூக்கமின்மை காணப்படும். சிறந்த பலன்கள் காண கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். பணியில் வெற்றி பெற நீங்க சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த அனுபவம் திருப்தி அளிக்கும் வகையில் இருக்கு. உங்க துணையிடத்துல அகந்தை போக்கை வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக இன்றைய தேவைகளை நீங்க பூர்த்தி செய்வதை கடினமாக உணர்வீங்க. உங்க தாயின் உடல்நலத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, அதிருப்தியான நிலை காணப்படும். அனுசரணையான போக்கு உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். சிறந்த பலன்களுக்கான தன்னம்பிக்கை அதிகரித்து கொள்ள வேண்டும். எதிர்காலத்திற்காக நீங்கள் திட்டமிட வேண்டும். சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிக்க முயற்சி எடுக்க வேண்டும். பணியில் கவனமாக இருப்பதன் மூலம் தவறுகள் நேராமல் தவிர்க்கலாம். தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளதால் கவனமாகவும் பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் உறவின் மகிழ்ச்சி நிலவ வேண்டுமெனில் நீங்கள் உங்கள் துணையிடத்தில் சகஜமாக பேச வேண்டும். பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. இதனை தவிர்க்க பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கண் பரிசோதனை மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள். பல வாய்ப்புகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். நேரத்தை நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாளில் பலன்கள் உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் இருக்கு. பொறுப்புடனும் சிரத்தையுடனும் பணியாற்றுவீங்க. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி அடைவீங்க. கடினமான பணிகளை நீங்கள் எளிதாக மேற்கொள்வீங்க. உங்கள் துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை பேசுவீங்க. இது உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடியதாக இருக்குது. இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமை சீராக இருக்கு. பணத்தை நீங்கள் பயனுள்ள வகையில் செலவு செய்வீங்க. இன்று உங்களிடம் சிறந்த ஆற்றல் காணப்படும். உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இன்றைய நிகழ்வுகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கடினமான பணிகளை நீங்கள் எளிதாக முடிக்கலாம். உங்களுடைய செயல்களை கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் உங்களுக்கு முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடியதாக இருக்கு. பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்கு. சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. மொத்தத்தில் உங்களுடைய செயல்திறனில் திருப்தி காணப்படும். உங்கள் துணையிடத்தில் நேர்மையான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். நிதி நிலைமை உங்களுக்கு சாதகமாகவும் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள போதுமானதாகவும் இருக்கும். உங்களால் சேமிப்பு நிலை உயர்ந்து இருக்கும். உங்களின் தைரியமான மனநிலை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்கள் சீராக நடக்க சாதகமாக இருக்காது. இன்று அதிக பொறுப்புகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும்.
உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இன்று பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். கூடுதல் பணிகள் காரணமாக திட்டமிட்டு பணிகளை செய்ய வேண்டும். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு நடந்து கொள்வீங்க. உறவின் மகிழ்ச்சி நிலவ இத்தகைய போக்கை தவிர்க்க வேண்டும். பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய நாள். கூடுதல் செலவுகள் ஏற்படும். பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படாது. உங்களுக்கு கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று சாதகமான பலன்கள் கிடைக்காது. சமநிலையை இழப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல பலன்களுக்கான எந்த விஷயத்தையும் நீங்கள் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். முக்கியமான முடிவுகள் சிறந்த பலன்களை அளிக்காது. பணிகள் அதிகமாக காணப்படும். பணிகள் சலிப்பூட்டுவதாகவும் சிறந்த பணி மாற்றத்தை விரும்பக்கூடியதாகவும் இருக்குது. இது உங்களுக்கு சாத்தியமில்லை. கடுமையான வார்த்தைகள் மற்றும் செயல்கள் உங்கள் துணையின் மனதை காயப்படுத்தும். இதனால் உறவின் ஸ்திரத்தன்மை பாதிக்கப்படும். இன்று அதிக செலவுகள் செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கூடுதல் சுமையாக இருக்கலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். கால்வலி ஏற்பட வாய்ப்பிற்கு. ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் நீங்கள் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கலாம். மகரம் ராசி நண்பர்களே, சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். முக்கியமான இலக்குகளை அடைய திட்டமிடலாம். எதிர்பார்த்ததை விட இன்று கூடுதல் செலவுகள் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. பணியிடத்தில் அதிக வாய்ப்புகள் காணப்படும். பணிகளை திறமையாகவும் விரைவாகவும் ஆற்றுவீங்க. உங்களுடைய அணுகுமுறையில் உறுதி காணப்படும். உங்கள் துணையிடத்தில் சிறந்த அமைதியான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையாக இருக்கு. இன்று சேமிப்பு சிறந்த முறையில் அதிகரித்து லாபம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களிடம் சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. அஜாக்கிரதை மற்றும் கவனமின்மை காரணமாக உங்களுக்கு வளர்ச்சி அளிக்கும் சில மதிப்புமிக்க வாய்ப்புகளை இழப்பீங்க. பணியிடத்தில் வெற்றிகளை உங்களுக்கு அதிக அளவில் காணப்படாது. இதனால் பணிகள் தேங்கி கிடக்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மனதில் உள்ள குழப்பம் காரணமாக உங்கள் துணையிடத்தில் நல்லிணக்கம் குறைந்து காணப்படும். அற்ப காரணங்களுக்காக உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. வீணான செலவுகள் காணப்படலாம். உங்களுடைய செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த கவனமாகவும் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டியதும் நல்லது. ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. பதட்டமான சூழ்நிலைகள் கவனமாக இருக்கக்கூடியதாகவும் இருக்குது. சில தடைகளை நீங்கள் சந்திக்கலாம். இது உங்களுக்கு வளர்ச்சியை ஏற்படுத்தும். சிறந்த வளர்ச்சிக்காக திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும். மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் உங்கள் மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். குடும்ப பிரச்சனை சிலவற்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். கருத்துக்கள், பேச்சுக்கள், வார்த்தைகள் மூலம் இரு வேறுபாட்டை சரி செய்யலாம். நிதி கட்டுப்பாடு காணக்கூடிய நாள்.
ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தியானம் மேற்கொள்வது அவசியம். மன உளைச்சல் காரணமாக பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.